ஒரு சாகசத்திற்கு தயாராகுங்கள். இதோ நீல முத்து ரகசியம் என்ற ஒரு கதை. ஒருமுறை கடலுக்கடியில் இருந்த ஒரு அழகான நகரத்தில் பளபளக்கும் பவளப் பாறைகளால் ஆன வீடுகளும் விளையாட்டுத்தனமான கடற்குதிரைகளும் இருந்தன. அந்த நகரத்தில் நூடுல் என்ற ஒரு நர்வால் வீரன் இருந்தான். அவன் பச்சை நிறத்தில் இருந்தான். அவனது கவசம் மந்திர கடல் ஓடுகளால் ஆனது. நூடுலுக்கு ஒரு ஜொலிக்கும் கொம்பு இருந்தது, அது புதையலுக்கு அருகில் இருக்கும்போது பிரகாசிக்கும். நூடுல் 7 நிமிடங்கள் மற்றும் 7 வினாடிகள் வரை தண்ணீரில் சுவாசிக்க முடியும். அவன் நண்பன் கிராக்கன். நூடுலின் கொம்பு இப்போது மங்கலாக இருந்தது, ஏனென்றால் புதையல் எதுவும் இல்லை. ஒரு நாள் நகரத்தில் உள்ள அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். மிக முக்கியமான புதையலான வானவில் முத்து காணாமல் போனது. நகரத்தின் தலைவர் நூடுலை அழைத்து, "நூடுல், எங்கள் விலைமதிப்பற்ற வானவில் முத்தை கண்டுபிடி" என்று கூறினார். நூடுல் தன் சாகசத்தை துவங்க தயாரானான். அவன் கிராக்கனுக்கு ஒரு விடைபெறும் செய்தியை அனுப்பிவிட்டு பயணத்தை தொடங்கினான். அவன் தன் அழகான கடற்பாசிகளை சரிசெய்து தன் கவசத்தை அணிந்து கொண்டு புறப்பட்டான். நூடுல் தண்ணீரில் நீந்தும்போது அவன் கொம்பு லேசாக பிரகாசிக்க ஆரம்பித்தது. அடுத்ததாக நூடுல் நகரின் தெருக்களில் சென்றான். அவன் தன் நண்பன் மாப்பிடம் சென்றான். மாப் ஒரு மென்மையான, அடர்ந்த நீல நிறத்தில் இருந்தான். படுக்கைக்கு அடியில் வசிக்கும் ஒரு அழகான பஞ்சு போன்ற அரக்கன். அவன் கதைகள் சொல்வதில் வல்லவன். அவன் நூடுலிடம், "வணக்கம் நூடுல், என்ன வேண்டும்?" என்றான். மாப் எப்போதும் போலவே அமைதியாகவும் இனிமையாகவும் பேசினான். "நூடுல், நான் வானவில் முத்தை தேடுகிறேன். அதை கண்டுபிடிக்க எனக்கு உதவுவாயா?" என்றான். மாப் பதற்றத்துடன், "ஓ, நான் கேள்விப்பட்டேன். எல்லோரும் அதை பற்றித்தான் பேசுகிறார்கள்" என்றான். "நான் சில மர்மமான குமிழ்களை பார்த்தேன். அது ரகசிய குகைகளுக்குச் செல்கிறது," மாப் சொன்னான். ரகசிய குகைகள் இருள் சூழ்ந்தவை. அங்கு நூடுலும் மாப்பும் சேர்ந்து செல்ல முடிவு செய்தனர். மாப்பின் பஞ்சு போன்ற உடம்பு இருளில் வெளிச்சம் கொடுக்கும். நூடுல் கொம்பு பிரகாசமாக பிரகாசிக்கத் தொடங்கியது. அந்த வெளிச்சத்தில் நூடுலும் மாப்பும் பல விசித்திரமான உயிரினங்களைக் கண்டனர். அவர்கள் சவால்களை சந்தித்தனர், ஒருவரை ஒருவர் ஆதரித்தனர். அவர்கள் ரகசிய குகைக்குள் சென்றனர். நூடுலின் கொம்பு இன்னும் பிரகாசமாக மாறியது. அது ஒரு மறைக்கப்பட்ட இடத்திற்கு வழிகாட்டியது. அங்கு வானவில் முத்து இருந்தது. ஒரு கடற்குதிரை தவறுதலாக அதை நகர்த்தியதை அவர்கள் கண்டறிந்தனர். நூடுல் சிரித்தான், "நாம் அதை கண்டுபிடித்துவிட்டோம்." மாப் மகிழ்ச்சியுடன் சிரித்தான். அவர்கள் வானவில் முத்தை நகரத்திற்கு எடுத்துச் சென்றனர். நகர மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். நூடுலும் மாப்பும் ஹீரோக்களாக கொண்டாடப்பட்டனர். அவர்கள் ஒன்றாக மீண்டும் கதைகளை பகிர்ந்து கொண்டனர். அந்த நாள் மகிழ்ச்சியாக முடிந்தது. வானவில் முத்து மீண்டும் அதனிடத்தில் வைக்கப்பட்டது. நகரத்தில் மகிழ்ச்சி கரைபுரண்டது. நூடுலும் மாப்பும் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் எப்போதும் ஒன்றாக சாகசம் செய்தனர். நீங்கள் எவ்வளவு சிறந்த செவிக்காரர் என்பதை பார்க்கலாம். கீழே கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்க முடியுமா?
வானவில் முத்து காணாமல் போன பிறகு என்ன நடந்தது? நீங்கள் எப்படி செய்தீர்கள் என்று பார்க்கலாம். பதில்: நூடுல் வானவில் முத்தை கண்டுபிடிக்க பயணத்தை தொடங்கினான். நீங்கள் சிறந்த பணியாற்றியீர்கள். மற்றும் அவர்கள் என்றும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். கேட்டதற்கு நன்றி. விரைவில் திரும்பி வரவும்.